நினைக்கிறேன் அது படத்துக்கு என்ன தேவை இந்த மேடைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகா பேசிட்டாங்க ஸோ நான் ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் பேசிட்டு அப்படியே முடிச்சுக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னது கதைக்கு கதை நாயகனா என்னன்னு பட் என்னோட கரியர்ல நான் இவ்வளவு படங்கள்ல நிறைய படங்கள் நான் வந்துட்டு ஒரு ஒரு கதையை நாயனா தான் இருந்திருக்கேன் பிகாஸ் எண்ட் ஆஃப் த டே ஒரு படத்தோட கண்டென்ட் ரொம்ப முக்கியமா இருக்கு எஸ்பெஷலி இப்ப இருக்கிற லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் சினிமா ரொம்ப மாறனதுக்கு அப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் ஆடியன்ஸ் ரொம்ப கிளியரா பாக்குறாங்க சோ படம் ரிலீஸுக்கு முன்னாடி படத்தோட பட்ஜெட் தான் அது பெரிய படமா சின்ன படமா பண்ணுது ரிலீஸுக்கு அப்புறம் அந்த கண்டென்ட் தான் வந்துட்டு ஆக்சுவலா வந்துட்டு அது பெரிய படமா மாத்துது ஒரு சின்ன படம் கூட வந்துட்டு பெரிய லெவல்ல நல்ல கண்டென்ட்டோட இருந்துச்சுன்னா அது பலது சம்பாதிக்கிற போது அது வந்து பெரிய படமா மாறுது சோ அதுக்கு ரீசென்ட் எக்ஸாம்பிள் நிறைய படங்கள் சின்ன படங்கள் நிறைய வந்து பெருசா போயிருக்கு சோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமா தான் நான் இந்த ஒன்ஸ் பார்க்கறேன் என்கிட்ட ஒரு பிரசாத் வந்து கதை சொல்லும் போது நான் எந்த எபிசோடுமே கதை கேட்கல என்னோட ஒரு எபிசோட் மட்டும்தான் கேட்டேன் கேட்ட உடனே ஒரு சில கதைகள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும் நான் எனக்கு அது எங்க தோணுச்சுன்னா எம்ட் மகன் நான் கேட்கும்போது அது தோணுச்சு எனக்கு பட்டியல் கேட்கும் போது தோணுச்சு பழிச்சு ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா நம்மளுக்கு படும் ஏதோ ஒரு புதுசா இருக்கு இந்த படத்துல இந்த கதையில ஸோ அப்படிதான் எனக்கு இந்த ஒன்ஸ் அப் டைம் மெண்ட்ராஸ் கேட்கும்போது என்னோட எபிசோட் ப்ளஸ் என்னோட கதாபாத்திரமே ரொம்ப புதுசாக இருந்தது ப்ளஸ் சம்திங் ஏதோ ஒரு புதுசாக இந்த இந்த இதில் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு தோணுச்சு ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் அந்த அடுத்த மூணு கதைகள் வந்துட்டு என்னென்ன பேசிக்கான விஷயங்களை மட்டும் கேட்டேன் தவிர வந்து உள்ள போய் இந்த கதைகள் வந்துட்டு மற்ற கதைகள் எனக்கு சொல்லுங்கன்னு நான் கேட்கல டேரக்டர் சொல்லும் போதே அவர் மேல ஒரு நம்பிக்கை இருந்தது இந்த கிராஃப்ட் ரொம்ப கரெக்டா இருந்தாலும் பண்ணிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது அதே நான் படம் பார்த்துட்டேன் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஒரு தரமான ஒரு படமா இருக்கும் இது எவ்வளவு பெருசுக்கு போக போது இதை நீங்க எப்படி கொண்டாட போறாங்கிறது ரிலீஸ்க்கு தெரியும் பட் நல்ல ஒரு தரமான படம் பண்ணியிருக்கோம் ரெண்டாவது வந்துட்டு ஒரு பெரிய ஒத்துமை என்னன்னா நான் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன் இங்க இருக்கிற ஆர்டிஸ்டா இருக்கட்டும் இந்த ப்ரொடியூசர்ஸா இருக்கட்டும் யாருக்குமே எந்த பின்புமே இருந்து வந்து கஷ்டப்பட்டு சினிமால ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பிடிக்கணும் ஒரு இடத்த பிடிக்கணும்னு இருக்கக்கூடிய நபர்களை தான் நான் பாக்குறேன் இப்போ இவங்க எல்லாருமே இருக்கட்டும் எல்லாருமே இருக்கிற எல்லாருமே இருக்கட்டும் ஜீரோலேருந்து ஆரம்பிச்சு சினிமால நம்ம அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு டெய்லி இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் தான் எல்லாருமே இருக்காங்க வரைக்கும் அந்த அடிப்படையில் அதுதான் எனக்கு தட் இஸ் ரீசன் ஒரு கதையை சொல்லும் போது நிறைய பேர் இப்போ இப்ப ஆஃப்லேயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு ஒரு கதையை பண்றோம் வைங்களேன் யார் ப்ரொடியூசர் இல்லைன்னா வந்துட்டு என்ன டீம் எப்படி என்ன கதையை தவிர விஷயங்களும் கேட்கிறாங்க பட் கதையை கேட்க மாட்டேங்கிறாங்க கதையை ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு அந்த படத்தோட வெற்றியை தீர்மானிக்குது அதை பண்றதுல பட் இங்க இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே அவங்க கொடுப்பட்ட ரோல் வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே சின்னதா இருக்கட்டும் பெருசாக இருக்கு நல்ல படத்துல நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கேன் எல்லா ஆக்டர்ஸுமே ஏன்னா அது வெரி இம்பார்ட்டன்ட் ரெண்டு இருக்குங்க ஒண்ணு ஒரு படம் நம்மளால ஓடணும் இல்லைன்னா ஓடுற படத்துல நம்ம இருக்கணும் ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் தான் ஸோ ஐ திங்க் ஆஃப் இது இது வந்துட்டு நல்ல கதை அம்சம் உள்ள ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் இந்த நம்மளுக்கு என்ன ரொம்ப கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னாலே போதும் அப்படின்னு ஐ ஐ ஐ ஆல் ஆக்டர்ஸ் ஸோ வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஃபீல் வெரி டிஃப்ரெண்ட் காஸ்டிங் புதுசாக இருக்கும் புதுசா பார்க்கும்போது ஒரு ஒரு பிலிமா ஒரு டூ அவர் நீங்க டிராவல் பண்ணி பார்க்கும்போது மனிதன் மனிதனுடைய வாழ்வியல வந்து ரொம்ப யதார்த்தமா ரொம்ப அழகா பிரசாத் அதே மாதிரி மியூசிக் எடிட்டிங் எல்லாமே வந்துட்டு கரெக்டா ஒரு நல்ல படத்துக்கு அமையும் அவங்களுமே வந்துட்டு ஒரு ஒரு படம் நம்ம சும்மா ஜஸ்ட் லைக் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் எவ்வளோ கடன் கேட்டாலே வந்து நூறு யோசிப்போம் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா அதுவும் வந்துட்டு அவங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்து இவ்வளவு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் எல்லாரையும் சேர்த்து படம் பண்ணணும்னா அதுல ஒரு ரிஸ்க் இருக்காரு பட் அது எல்லாத்தையும் மீறி சினிமா சினிமா நம்மளுக்கு கொடுத்துருக்கா அது திருப்பி நம்ம சினிமா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த நாலு ப்ரொடியூசர்ஸ் உள்ள வந்திருக்காங்க அந்த ப்ரொடியூஸ்டர் அண்ட் டெஃபினட்டா நீங்க எல்லாருமே படம் பார்த்துட்டு உங்க எல்லாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு அழகான ஒரு ஃபிலிமா இது இருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் அவன பர்சனல் நோட் எனக்கு நான் ஆக்சுவலா ஒவ்வொருத்தரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் சொல்லணும்னு நினைச்சா அப்டே மேடம் எல்லாத்துக்குமே ரொம்ப அழகா வந்துட்டு போஸ்ட்மார்டம் பண்ணிட்டாங்க அழகா ஸோ எனக்கு எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருந்தாங்க நான் படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் வந்தேன் எனக்கு பத்திரிகை நண்பர்கள் நான் இவ்வளவு வருஷமா யாரோ சொன்னா தினகரன் தேவராஜன் நாளைக்குதான் வந்துட்டு ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆஃப் பாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவங்க ஸோ இந்த இருபத்தி ஒரு வருஷமா என்னைக்குமே நான் நல்ல படம் கொடுக்கும்போது பத்திரிகை நண்பர்கள் என்னையும் சரி என்னோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் இல்லைனா அதை சார்ந்த படமாக இருக்கட்டும் என்றைக்குமே என்கரேஜ் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த அடிப்படையில் ஸோ ஐ திங்க் திஸ் இயர்ஸ் ஒன் பி குட் இயர் ஃபார் மீ வித் கப்பல் ஆஃப் குட் லைன் அப்ஸ் ஸோ அதில் ஒன்ஸ் அப் ஆன டைம் என் மெட்ராஸ் வந்துட்டு ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு ஸோ ஊடக நண்பர்களோட சப்போர்ட் பிளஸ் ஆஃப்கோர் ரசிகர்களோட சப்போர்ட் என்னைக்குமே இருந்திருக்கு ஸோ கண்டிப்பா பாருங்க ஆனந்த் சார் அனௌன்ஸ் பண்ணுவாரு உங்க எல்லா லவன் ஆதரவு வந்துட்டு இந்த படத்துக்கு வேணும்ன்றது கேட்டுக்கிட்டு தேங்க்யூ ஸோ மச் இப்போ சார் அப்படியே ஈவினிங் ரொம்ப நல்லா இருந்தது